மண்பானை தண்ணி வந்து உடம்புக்கு குளிர்ச்சியும் கூட. இப்ப அடிக்கிற வெயில்களுக்குவே உங்களுக்கு மண்பானை தண்ணி தான் நல்லது. ஃப்ரிட்ஜுங்கிறது இப்ப குறிப்பிட்ட காலத்துக்குள்ளதான் வந்தது. அதை விட நம்ம அது வந்து செயற்கை, இதுதான் இயற்கை. நமக்கு வாட்டர் பாட்டில இருந்து விதவிதமான பொருட்கள்லாம் இப்ப செய்யறாங்க. சித்த வைத்தியத்திலையும் கூட நீங்க கேட்டு பாருங்க, இதுலதான் மருந்தை காய்ச்ச சொல்றாங்க. கெட்டு போகாது உங்களுக்கு. மாவாட்டியுமே நாங்கெல்லாம் வீட்டுக்கெல்லாம் எங்களுக்கு இதுதான் ஃப்ரிட்ஜு. காய்கறி வைக்கணும்னாலும் மாவாட்டி இதுலதான் வைப்போம். 2-3 நாள்னாலும் புளிக்காது, தயிர் கெட்டு போகாது. அது செயற்கை உங்களுக்கு சின் ஃப்ரிட்ஜு எல்லாமே. இது இயற்கையானது.
பானை எல்லாம் வாங்கிட்டு போயிடறாங்க. பானை வந்து எப்படி வைக்கிறதுன்னு ஒரு சில ப்ரொசீஜர் அவங்களுக்கு தெரியல. எந்த மாதிரி வச்சு மண் எவ்வளவு வைக்கணும், அது மட்டும் கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லிடுறீங்களா?
பானையோட தன்மை வந்து கசியத்தான் செய்யும். பானை கசிய கசியதான் நல்ல கூலிங் கொடுக்கும். அதுக்கு நம்ம வாங்கிட்டு போய் சுள்ள வச்சதோட வந்திருக்கோம். ஒரு அரை மணி நேரம் நல்ல தண்ணியோ உப்பு தண்ணியோ வேஸ்ட் ஆகுற தண்ணி தான் ஊத்தி வச்சு நம்ம ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அந்த நல்லா சோப்பு உப்பு எதுவும் போடக்கூடாது. தேய்ச்சி கழுவி கீழே ஊத்திட்டு அடியில பானைக்கு அடியில கொஞ்சம் ஆத்து மணல் போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த கசிவு அடிக்கிறதுக்கு அதுக்கும் அந்த மணலுக்கு அதுக்கும் கூலிங் நல்லா கிடைக்கும்.
போடுவோம். கூலிங் நல்லா கிடைக்கும்.
ஏன்னா நம்ம வீட்டுக்குள்ள எப்படி வெக்க இல்லாம இருக்காது, அந்த வெக்க வந்து பானைக்கு இறங்காது.
கண்டிப்பா
அடியில மணல் வந்து இந்த கசிவுக்கு அதுக்கும் குளிர்ச்சி அதிகம் கொடுக்கும். சமையல் பண்ற பாத்திரம்னா நம்ம என்ன செய்யணும், கொஞ்சம் அரிசி கழுவுற தண்ணி, வடிச்ச தண்ணி அந்த மாதிரி அந்த காலத்துல ஊத்தி பழக்கப்படுத்தி சமையல் பண்ணுவாங்க.
பழக்கப்படுத்தினா
அது மாதிரி நம்மளும் அரிசி கழுவுற தண்ணி, வடிச்ச தண்ணி இந்த மாதிரி ஊத்தி கொஞ்சம் எண்ணெய் தடவி ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வேலை தான். அப்புறம் உடனே நம்ம சமையல் பண்ணிக்கலாம். தண்ணி ஊத்தி நம்ம பழக்கப்படுத்த படுத்த செட் ஆகிக்கிறோம். அந்த கசிவு கொஞ்சம் கொஞ்சமா நின்றோம். உங்களுக்கு பானையில கம்மங்கூழு இது எல்லாமே வியாபாரம் பண்றாங்க. நம்ம இந்த லோடு மண் வேலை பாக்குறவங்க எல்லாமே இதுல வாங்கி குடிச்சிட்டு தான் வேலை பாக்குறாங்க. அடிக்கிற வெயிலுக்கு என்னைக்குமே இயற்கை தான் நல்லது.